ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து அஞ்சாவது படிக்கிற பொண்ணுக்கு இருபத்தொரு ஜஸ்ட் அளவு கொண்ட ஒரு சைஸ் பொண்ணுக்கு நம்ம வந்து ஒரு டாப் தைக்க போகிறோம். பட்டு பாவாடை சட்டை தைக்க போகிறோம். நம்ம பட்டு பாவாடை வந்து முன்னாடியே நான் தைச்சிட்டேன், வீடியோ எடுக்கல, மறந்துட்டேன். இப்போ வந்து அதனோட சட்டை பார்க்கலாம். அதை கட் பண்ணி வச்சுட்டேன். திலகம் ஷேப் வந்து டிசைன் கொடுக்குறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரெண்டுமே நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒரு சைடும் ஒன்றா ஒட்டின மாதிரியும், கெட்ட பக்கம் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு திலகம் ஷேப்பை ஒரு குதிரைக்கும் அரை அரை குதிரை அளவு வச்சு நம்ம சுற்றியும் தையல் போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே தைக்க முடிஞ்சால் தேய்ங்க, இல்லைன்னா பின் பண்ணிவிட்டு அப்புறம் தேய்ங்க. உங்களால் தைக்க முடியல அப்படின்னா. மெயின் கிளாத்தை வந்து இனி அந்த திலகம் ஷேப்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் கட் பண்ணிவிட்டு உல்டாவை திருப்பிக்கலாம். நல்ல பக்கம் வந்து ஆப்போசிட் சைடு வர்ற மாதிரி நம்ம அந்த திலகம் ஷேப்புக்குள்ளே விட்டு திருப்பி மேலெல்லாம் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே உல்டாவாக திருப்பி நல்ல பக்கம் ஆப்போசிட் சைடு வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நீவி விட்டு அது மேலேயுமே அந்த கார்னரில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். டைம் இருந்திருந்தால் இந்த திலகம் ஷேப்புக்கு பைப்பிங் வச்சுருக்கலாம். நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. இது வந்து அந்த கும்மி ஆட்டத்துக்கு சேரீயில் கட் பண்ண சேரீ ப்ளவுஸு. இது வந்து முந்தானை பார்டரு முந்தானை, அதனால் அது டாப்பாகவும் ப க்ரீன் கலரு. இதனோட பேக் சைடு வந்து அந்த க்ரீன் கலரு சேரீயில் இருக்கிற கிளாத்தை வச்சுருப்பேன்.
கிளிப்பச்சை கலர் சூப்பராக இருக்கும். அது அந்த ட்ரெஸ் தைச்சதுக்கப்புறம் அழகாக இருந்துச்சு. பப் ஸ்லீவ் வச்சு தைக்கிறோம். ஆனால் அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால இந்த திலகம் ஷேப்புக்கு அந்த க்ரீன் கலர் மட்டும் வச்சு டிசைன் டிசைன் இல்லை, அந்த க்ரீன் கலர் மட்டும் வச்சு அடிச்சுட்டு அதுக்கு மேலே லேஸ் வைக்கிறோம். மேலே எல்லாமே அளவாக வச்சு அடிச்சுட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணிடலாம். எல்லா பக்கமே நீவி விட்டு எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் நீட் ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்கணும். நூல் இல்லாமல் எங்கெங்கே பிசுட்டு இருக்கோ அதெல்லாம் டிம்மர் வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நீட் ஃபினிஷிங் கொடுக்கணும். அப்போ தான் எந்த ட்ரெஸ் தைச்சாலும் நீட்டாக இருக்கும். தைச்சதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. முன்பக்கம் மட்டும் நான் கட் பண் இப்போ ஸ்டிச் பண்ணுறதை நான் காமிச்சிருக்கேன். கைக்கு கை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் ஃபினிஷிங் முடித்ததுக்கப்புறம் இந்த டாப்போட ஃபினிஷிங் முடித்ததுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அப்பப்போ கட் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணிடுங்க. நூல் பிசுறு இருந்துச்சுன்னா அதையும் கட் பண்ணிடுங்க. சில ட்ரெஸ் வந்து நூல் விட்டுட்டே இருக்கும். அது அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஓவர்லாக் அடித்தா தான் இது பண்ண முடியும். நீங்கள் அப்படி இருக்கிறத ஓவர்லாக் அடிங்க. இல்லைன்னா அது க கடைசியில் நீங்கள் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பிசுறு வந்துருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் இப்படி கட் பண்ணிடுங்க.
இது வந்து முன்பக்கம் வந்து டாப்போட முன்பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இனி பேக் பீஸ் நான் வந்து தைச்சி வச்சுட்டேன், ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் பீஸ் வந்து க்ரீன் கலர். இதுக்கு நான் பேக்குக்கு வைக்கலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து கஸ்டமர் வந்து நான் எங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும், எங்களுக்கு ஊக்கே வேண்டாம், ஓ ஊக்கு இல்லாமல் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து பேக்குக்கும் கொஞ்சம் இறக்கமாக வச்சு கட் பண்ணி மேலே டாப் அடிச்சிட்டேன். இனி பப் ஸ்லீவ் மட்டும் ரெடி பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்கள், எங்காச்சும் ஏதோ ஏசக்கூசில் இருக்குது, அதை வந்து எப்படி இது பண்ணுறது அப்படிங்கன்னு பார்த்துக்குங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இனி வந்து முன்னாடி இருக்கிற அந்த லைனிங் பீஸில் எடுத்ததை அந்த டபுள் கிளாத்து க்ரீன் கலரு சாரியோட இது மேலே வச்சு அடிச்சுட்டு அதையே அந்த திலகம் சேப்பு நம்ம அடித்து திருப்பினோம்ல அதுக்கு அளவாக வச்சு அது மேலே வச்சு தையல் போட்டுட்டு அது மேலே லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். அளந்து பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். நீங்கள் கம்மியாக அந்த திலகம் சேப்பு எவ்வளோ கட் பண்ணி எடுத்துருக்கோன்ட்டு நம்ம அது அங்கேயும் ஒரு கால் இன்ச்சு நம்ம சுற்றி மடிச்சு அடிச்சிருக்கிறோம்ல, இந்த தையலை விட அது கால் இன்ச்சு பெருசாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மார்க் பண்ணி அர்ஜென்ட்டாக இருக்கும்போது மார்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லேட் ஆகும். அதனால் அந்த லைனிங் பீஸ் வெட்டுனதை நீங்கள் அப்படியே வச்சு அடிச்சுட்டு அதிலிருந்து ஒரு ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். பார்த்துட்டு பின் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே தையல் போட்டுக்கலாம். நான் வந்து பின் பண்ணல, அப்படியே கையில் அமுத்தி பிடிச்சிட்டு நான் தையல் போட்டுக்கிறேன். பின் பண்ணிகிட்டு இருந்தால் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், லேட் ஆயிரும். டாப்பு பாவாடை ரெண்டும் இது பண்ணணும்ல, அவங்க ஒரு மணி நேரத்தில் கேட்டாங்க. லேஸ் வச்சு அடிச்சுட்டு ஃபினிஷிங் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு பின்னாடி கட் பண்ணிக்கலாம். அதாவது லைனிங்கில் படாமல் கட் பண்ணணும். பார்த்து பொறுமையாக தான் கட் பண்ணணும். இதை நீங்கள் இதுக்கு ஏதாவது டிசைன் வச்சுருந்தா அந்த உள்ள ரோஸ் கலர் லைனிங் பீஸ் வச்சு அடித்தோம்ல, அந்த மேலே இருக்கிற தையல் பிரிச்சிங்கன்னா அந்த பீஸ் வந்துடும். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு அதுக்கு டைம் இல்லை, அதனால் நான் அப்படியே வச்சு லேஸ் மட்டும் வச்சு டிசைன் பண்ணிடுறேன். அப்படியே மொட்டையாக விட்டா அசிங்கமாக இருக்குல்ல, அதனால் சரி லேஸ் வச்சு மட்டும் டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் லேஸ் மட்டும் வச்சு டிசைன் பண்ணுறேன். இது கால் இன்ச் லேஸ் தான், அதனால் மூணு சுற்று வரும். பொறுமையாக வளைச்சி அடிக்கணும், சுருங்காமல். சுருங்காமல் வச்சு அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் மறுக்க ஒரு லேயர் வரும். பொறுமையாக நீங்கள் வந்து அப்படியே ஊசி உள்ளே குத்தி உள்ளே குத்தி திருப்பணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி மடித்து கெட்டி தையல் ஓட்டிடுங்க. இனி வந்து பப் ஸ்லீவ் வச்சு நம்ம இதுக்கு கை வச்சுட்டு பப் ஸ்லீவ் வச்சு சைட் ஜாயின் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அதனோட பார்டர் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இது பப்பு வந்து உள்ளே இருக்கிற லைனிங்க்கு நான் பப்பு வைக்கல, ஏன்னா இதே இந்த கிளாத்து நிக் பப்புக்கு நிற்க மாட்டேங்குது. இது இருக்குங்காட்டி ஜருகி இருக்குங்காட்டி நம்ம கஷ்டப்பட்டு அடித்து தான் இது பண்ணோம். ஆனால் அது பப்பு கரெக்டாக கடைசியில் வைக்கும்போது அது அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க. நம்ம பப் ஸ்லீவ் நான் டை வச்சிட்ருக்கும்போதே வந்துட்டாங்க. அதனால் நான் இந்த பப் ஸ்லீவ் மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். ஒரு சைடு மட்டும்தான் ஜாயின் பண்ணுறது கூட காட்ட முடியல. அவங்களுக்கு சீக்கிரமாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ஒன் சைடு மட்டும் இந்த ஒரு பப் மட்டும்தான் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் பப் ஸ்லீவ் வச்சு கையில் சென்டர்லேருந்து அடித்து அளந்து பார்த்துட்டு ஒன் சைட்லேருந்து நீங்கள் அடித்து சைட் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி ப்ளவுஸில் சைட் ஜாயின் பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு பப் ஸ்லீவ் வைக்கிறத மட்டும்தான் என்னால் காட்ட முடிஞ்சுது. அது ஃபினிஷிங்கும் பண்ணி வச்சுருப்பேன், ஆனால் ஜாயின் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. கஸ்டமர் வந்தோடனே சரி நம்ம ஃபினிஷிங் பண்ணுறத பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஃபினிஷிங் பண்ணுறது தான் பண்ணி கொடுத்துட்டேனே தவிர நான் வீடியோ எடுக்கிற எடுக்கிற எடுக்க முடியல. அவங்க வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்ல, அவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு நான் எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியே நீங்கள் இருபத்தொரு இன்ச்சு அளந்து ரெண்டு இன்ச்சு லூஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணி தேய்ங்க. இன்னொரு பட்டுப்பாவாடை சட்டை கொண்டு வந்து கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வெட்டுறதுலேருந்து ஃபினிஷிங் முடிய வரைக்கும் பட்டு பாவாடை சட்டை ரெண்டையுமே நான் காட்டுறேன். இந்த ஒரு பப் ஸ்லீவு தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. பப் வச்சு ஃபினிஷிங்கில் அந்த ட்ரெஸ் சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு.